வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம ஷோல எதை எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து முழுக்க முழுக்க யங் டீம் நடிச்சு இப்போ ரிலீஸ் ஆயிருக்க TRAUMA படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ TRAUMA படத்தோட டைட்டில் பார்க்கும்போதே நமக்கு தெரிஞ்சிருக்கும், பய பயங்கரமான ஒரு ஒரு இல்யூஷன் இருக்க போது, ஒரு பயங்கரமான ஒரு கற்பனை இருக்க போது அப்படின்றதெல்லாம் வந்து படத்தோட டைட்டில் வச்சு நம்ம வந்து அஹ், கணிச்சிருப்போம். ஸோ படத்துக்குள்ள போய் உட்காரும் போது நமக்கு வந்து அஹ், பயங்கரமான கற்பனையும் பயங்கரமான இல்யூஷனும் ஒர்க் ஆச்சா அப்படின்னு கேட்டா அஹ் அதுல கொஞ்சம் கம்மியாக தான் ஒர்க் ஆயிருக்கு. பட் படமா இந்த படம் வந்து ஒரு பயங்கரமான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்கு, ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்துருக்குன்னு கூட சொல்லலாம். ஸோ படத்தோட ஹீரோவான அவரு அவ- அஹ் அவருக்கான ஆக்டிங்கை பயங்கரமா வந்து பண்ணியிருக்காரு. ஸோ பிக் பாஸ் பூர்ணிமா அந்த படத்துல வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க அவங்களுக்கான கேரக்டர் வந்து ஒரு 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 பெரிய கேரக்டரை நம்ம கிட்ட எந்த அளவுக்கு ஈஸியா கொண்டு போய் சேர்க்க முடியும்ன்றதை தெரிஞ்சுக்கிட்டு பயங்கரமா கொண்டு போய் சேர்த்திருக்காங்க பூர்ணிமா. அவங்களோட ஆக்டிங் எல்லாமே பயங்கரமான ஒரு பர்ஃபார்மன்ஸாவே இருந்துச்சு. ஸோ பட படத்தோட கதையா வந்து பாத்தீங்கன்னா குழந்தை எந்த அளவுக்கு முக்கியம், ஆஹ் அவசரப்பட்டு எல்லாரும் சொல்றாங்கன்றதுக்காக நம்ம வந்து குழந்தைய வந்து ஏத்துக்கணும்னு நினைக்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு முட்டாள்தனமான விஷயத்த வந்து கரெக்டா சொல்லியிருக்காங்க. ஆஹ் படம் மேஜரா வந்து இது வந்து எல்லா ஃபேமிலி ஆடியன்ஸ் கொண்டு போய் சேர்க்கிற மாதிரியான ஒரு படமா வந்து பண்ணியிருக்காங்க. ஆஹ் படத்துல நிறைய புதுமுகங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. புதுமுகங்கள் எல்லாருக்குமே அவங்கவுங்களுக்கு என்னென்ன கேரக்டர் தரணுமோ அந்த எல்லா கேரக்டருமே வந்து அற்- ஆஹ் அற்புதமா கொடுத்து அதை பயங்கரமா வந்து கொண்டு வந்து சேர்ந்திருக்காரு டைரக்டர். ஸோ இப்போ புதுசா கல்யாணம் ஆனவங்க எல்லாருமே வந்து இந்த படத்தை வந்து கண்டிப்பா பார்த்தாங்கன்னா, ஓ எல்லார் பேச்சும் நம்ம வந்து கேட்கக்கூடாது, ஆஹ் ஆஹ் குறிப்பா என்ன அதுக்குள்ளேயே வந்து குழந்தை இல்லையா குழந்தை இல்லையா அப்படிங்கிற ப- சொல்ல வந்து நம்ம காதுல இருந்து தவிர்த்துட்டோம் அப்படின்னாலே நம்ம வாழ்க்கை நிம்மதியா இருக்கும் அப்படிங்கறத வந்து சூப்பரா சொல்லியிருக்காரு. ஸோ ஃபெர்டிலிட்டி சென்டர் அதுல எந்த அளவுக்கான குடல்பாடுகள் இருக்கு, எந்த அளவுக்கான ஸ்கேம்ஸ் நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் வெட்ட வெளிச்சத்தோட காமிச்சிருக்காரு டைரக்டர். ஸோ எல்லாத்துலயுமே வந்து ரைட்டிங்கா வந்து இந்த படம் வந்து ஒரு மேஜரான பிளே வந்து ப்ளே பண்ணியிருக்கு. சாங்ஸா சரி, பிஜிஎம்மா சரி, இந்த படம் வந்து ஒ- ஒரு படி ஆஹ் ஒரு படி அதிகமாவே இருந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ TRAUMA இந்த வாரம் ரிலீஸ் ஆயிருக்க படத்துலயே ஒரு ஒர்த்தபிளான ஒரு படம், நீங்க வந்து பார்க்கலாம். புதுசா கல்யாணம் ஆனவங்களுக்கு கண்டிப்பா இந்த படம் வந்து ஒரு புது விதமான எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். So TRAUMA must watchable movie, கண்டிப்பா தியேட்டர்ல வந்து பாருங்க.